மூக்குத்தி பளபளக்க இரு கரங்களில் கத்தியையும் கபாலத்தையும் சுமந்து மறு இரு கரங்களில் அபயவரத ஹஸ்த முத்திரைகளுடன் காட்சி கொடுக்கிறவங்க தான் நம்ம தஞ்சாவூர் புன்னைநல்லூர் முத்துமாரியம்மன். ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் ஆண்டு தஞ்சையை ஆண்ட வெங்கோஜி மன்னர் சமயபுரம் வந்து அங்க இருக்கிற சமயபுரத்தம்மனை தரிசனம் பண்ணிட்டு அன்னைக்கு இரவு அங்கே தங்கி இருந்திருக்காங்க. அன்னைக்கு இரவே அவர் கனவுல அம்பாள் தோன்றி தஞ்சைக்கு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புன்னை மரக்காட்டில் புற்று உருவாய் தான் அருள் பாலிப்பதாகவும் அங்கு வந்து தன்னை தரிசிக்கும்படியும் கூறி அன்னை மறைஞ்சிட்டாங்க. மறுநாள் தஞ்சை திரும்பிய மன்னர் அவரோட கனவுல கண்ட இடத்தை தேடி புறப்பட்டாரு. அங்கு இருக்கிற புன்னை வனக்காட்டுல எழுந்தருளி இருந்த புற்று அம்மனை கண்டுபிடிச்சாரு. ஒரு கூரை கொட்டகையை அமைச்சு அம்மனை மக்கள் வழிபாடு செய்ய ஏற்பாடு செய்தாரு. அந்த இடத்துக்கு புன்னைநல்லூர் என்ற பெயரும் அவர் வச்சாரு. வெங்கோஜி மன்னருக்கு பிறகு அவரோட மகன் துளஜராஜா பட்டத்திற்கு வந்தார். ஒரு சமயம் அவருடைய மகளுக்கு அம்மை நோய் ஏற்பட்டது. என்ன வைத்தியம் பார்த்தும் நோயோட தீவிரம் குறையவே இல்லை. அதனால அந்த சிறுமியோட பார்வையும் போயிடுச்சு. மன்னர் ரொம்ப வருத்தப்பட்டாரு. என்ன செய்வதுன்னு அவருக்கு தெரியல. அன்னைக்கு இரவு அவர் கனவுல ஒரு சிறுமி வந்தாங்க. உன் மகளுடன் என் சன்னதிக்கு வா என்று கூறி அந்த சிறுமி மறைஞ்சிட்டாங்க. அப்போதுதான் மன்னருக்கு புரிஞ்சுது, கனவில வந்த சிறுமி வேற யாரும் கிடையாது, punnainallur mariamman தான் என அவர் நினைச்சாரு. மறுநாள் தன் மகளோட அன்னையோட சந்நிதியில் போய் நின்று தீபம் ஏற்றி வழிபட்டாரு. கண்கள்ல கண்ணீர் வழிய மனமுருகி அன்னையிடம் மன்றாடி வேண்டினாரு. அப்போது மின்னலா ஒரு ஒளி அவரை கடந்து அவரோட மகளை அடைஞ்சது. அவர் மகளுக்கு பார்வையை மீண்டும் கிடைச்சது. அன்னையோட கருணையை கண்டு மனம் சிலிர்த்து போன மன்னர் அதே இடத்துல சுற்றுச்சுவர்களுடன் அன்னைக்கு ஒரு ஆலயம் கட்டினார். புற்று உருவில் இருந்த அன்னைக்கு உருவம் கொடுக்க விரும்பினார் மன்னர். ஞானி சதாசிவ பிரம்மேந்திரரின் உதவியுடன் அம்மனுக்கு வடிவம் அமைத்து சக்கர பிரதிஷ்டையும் செய்தார். மூலஸ்தான அம்மன் புற்று மண்ணால இருக்கிறதுனால மூலஸ்தான அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யறது கிடையாது. அதுக்கு பதிலா உற்சவ அம்மனுக்கு தான் அபிஷேகம் நடைபெறும். அன்னைக்கு அஞ்சு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தைல காப்பு அபிஷேகம் நடைபெறும். அப்போது ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் அம்பாளை வெண்திரையில் வரைஞ்சு அதில் அம்பாளை ஆவாகனம் செய்து அதற்குத்தான் அர்ச்சனை ஆராதனைலாம் செய்கிறாங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் அன்னைக்கு தினமும் இரண்டு வேளை சாம்பிராணி தைலம், புனுகு, ஜவ்வாது ஆகியவற்றினால அபிஷேகம் நடைபெறும். ஆண்டுதோறும் வர்ற அக்னி நட்சத்திர நாட்களில் அம்மனோட முகத்தில் வியர்வை துளிகள் முத்து முத்தா காணப்படுமா. அதனாலதான் அன்னைக்கு முத்து மாரியம்ங்கிற பெயரும் சொல்லி அழைக்கிறாங்க. முக்கிய நாட்களில் அன்னைக்கு இருபத்தி மூணு கிலோ எடை இருக்கிற தங்க கவசம் அணிஞ்சு வழிபாடு செய்கிறாங்க. திருக்கோவிலோட உட்புறத்துல வெள்ளக்குளம் இருக்கு. உடம்புல கட்டி மரு இருக்கிறவங்க அன்னையை வேண்டிக்கிட்டு வெள்ளத்தை கொண்டு வந்து இந்த குளத்துல போடுவாங்களாம். வெள்ளம் கரையிறது போல அந்த கட்டி பருக்களும் கரைஞ்சு விடுங்கிறது பக்தர்களோட நம்பிக்கை. ஆடி மாதம் முத்து பல்லக்கு உற்சவமும், ஆவணி கடைசி ஞாயிறு தேரோட்டமும், புரட்டாசி மாதம் தெப்போற்சவமும், நவராத்திரி உற்சவமும் இங்கு வெகு சிறப்பாக நடைபெறும்.
கோடை காலத்தில் பால் குடம் எடுத்து காவடி சுமந்து அன்னையை தரிசனம் செய்ய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்துட்டு போறாங்க. சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக கருதப்படும் இந்த ஆலயத்தில் திருச்சுற்றில் விநாயகர், முருகன், காத்தவராயன், மதுரை வீரன், பேச்சியம்மன், ஐயனார் ஆகியோர் அருள் கொடுக்கிறாங்க. ஆலயம் காலையில ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். அம்மை நோய் இருக்கிறவங்க இத்தலத்துக்கு பெருமளவில் பிரார்த்தனை செய்து குணமடைய பெறுவது இத்தலத்தின் மிக புகழ்பெற்ற பிரார்த்தனையா இருக்கு. இத்தலத்துல தங்கி சில நாட்களிலேயே அம்மை நோய் குணமாகிறது பக்தர்களோட நம்பிக்கையா இருக்கு. இது தவிர கண் நோய், தோல் வியாதி, வயிற்று வலி, உடம்புல சொறி சிரங்கு இருக்கிறவங்க, கட்டி இருக்கிறவங்க, உடல் நலம் கடுமையா பாதிக்கப்பட்டவங்க, மருத்துவரால் கைவிடப்பட்ட நோயாளிங்க கூட இங்க வந்து பிரார்த்தனை செஞ்சு குணமடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு, பணியிட மாற்றம், இப்படி எந்த வேண்டுதல் வச்சாலும் அதை நிறைவேற்றி தர ஒரு சக்தியான அம்மன் தான் தஞ்சாவூர் புன்னைநல்லூர் முத்துமாரியம்மன். இவ்வளவு சிறப்பு உள்ள நம்ம தஞ்சாவூர் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கு பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை காலையில ஒன்பது முப்பதுல இருந்து பத்து முப்பது மணிக்குள்ள கும்பாபிஷேகம் ரொம்ப சிறப்பா நடைபெற இருக்கு. பக்தர்கள் எல்லாரும் தவறாம கலந்துட்டு அம்பாளோட முழு அருளையும் பெறணும்னு வேண்டிக்கிறேன்.